வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இலக்கண பகுதியில் எழுத்துக்களின் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் பார்க்கலாம். அல்லி மலர், அள்ளி வாரி எடுத்து. அரண் சிவபெருமான், அரண் பாதுகாப்பு கோட்டை. அழிப்பது இல்லாமற் செய்வது, அளிப்பது கொடுப்பது. அன்னம் சோறு, அன்னம் வாய் உட்ப வாய் உட்புறம் வாயின் உட்புறம். அலை நீரலை, அலை வலை புற்று. அழை கூப்பிடுதல். அலகு பறவை மூக்கு, அலகு பெண் பறவை, அழகு கவின். அலம் கலப்பை, அலம் உப்பளம். அறம் கருவி, அறம் தர்மம். அலை அலைந்து திரி, அழை கூப்பிடு, அலை மெலிந்து தயிர். அரி திருமால் நறுக்கு சிங்கம், அறி தெரிந்து கொள். அலரி அலரிப்பு, அலறி அழுது. அறை பாதி மாவாக்கு, அறை வீட்டின் பகுதி. அன்னம் மேல்வாய், அன்னம் பறவை. அணை தழுவு, அணை தாய். அன்னாள் அந்த நாள், அன்னாள் அப்பெண். அரிவை பெண், அரிவை நீ அறிவாய். அளி பேடி, அளி கொடு, அழி கெடு. அருகு சமீபம், அருகு அருகம்புல். அனல் தாடி, அனல் நெருப்பு. ஆல் ஆலமரம், ஆள் ஆளுதல் ஒரு மனிதன். ஆழ் மூழ்கு அமுக்கு. ஆழி மழைத்துளி, ஆளி விலங்கு, ஆழி கடல். ஆற நிரம்ப, ஆற சூடு தணிய. ஆரல் ஒருவகை மீன், ஆரல் தணிதல். ஆணை கட்டளை, ஆனை யானை. ஆண் ஆண்பால் ஆண்மகன், ஆண் பசு. ஆணி இரும்பு ஆணி, ஆனி மாதம். இழை ஓர் உறுப்பு, இழை இளைத்தல் மெலிதல். இழை நூல் இழை. இருத்தல் அமர்ந்திருத்தல், இருத்தல் தங்கியிருத்தல். இறை உணவு, இறை கடவுள். இரத்தல் யாசித்தல், இரத்தல் சாதல். இறை தீனி, இறை இறைவன். இரும்பு ஓர் உலோகம், இரும்பு குறுங்காடு. இணை ஒப்பு, இணை வருந்து. இந்நாள் இந்த நாள், இன்னாள் இத்தகைய இத்தகையவள்.
இறங்கு இரக்கப்படு இறங்கு கீழே வா. இரும்பு உலோகம் இரும்பு புதர். இணை சேர் இணை வருந்து. உறை தங்கு உறை கூறு. உரி கழற்று உரி தூக்கு. உலவு நடமாடு உழவு வேவு உழவு பயிர்த்தொழில். உளி கருவி உழி இடம் உலை உலைக்களம் உழை பிடரிமயிர் உழை மான். உல்கு சுங்கம் உல்கு நிணை. உறவு வலிமை உறவு தொடர்பு உறவினர். உரல் இடிக்கும் உரல் உரல் பொருந்துதல். உரு வடிவம் உரு மிகுதி. உரை பேச்சு உரை மூடி. உரி பட்டை உரி தூக்கு. உண்ணி சிறு உயிர் உண்ணி நினைத்து. உண் சாப்பிடு உன் உன்னுடைய. உறவு சொந்தம் உறவு வலிமை. உலவு நட உழவு ஒற்று உழவு நில உழவு. உலை உலைக்களம் உலை சேறு உழை பாடுபடுதல். ஊர நகர்ந்து செல்ல ஊர சுரக்க. ஊன் உணவு ஊன் இறைச்சி. எரி தீ எரி வீசு எறிதல். எள் பகல் சூரியன் எள் தானியம். எண்ண நினைக்க எண்ண என்ன என்று சொல்ல. எவன் எவ்விடம் எவன் யாவன். எந்நாடு எந்த நாடு எந்நாடு எனது நாடு. எந்நாள் எந்த நாள் என்னால் என்னால் செய்யப்பட்டது. எந்நிலை எந்த நிலை என்நிலை எனது நிலை. எலும்பு என்பு எழும்பு எழுந்திரு. என் நினை என் என்னுடைய. ஏரி நீர்நிலை ஏறி ஏறுதல். ஏனை தொட்டில் ஏனை மற்றை. ஒளி சத்தம் ஒலி வெளிச்சம் ஒழி நீக்கு ஒலி ஓசை. ஒறுத்தல் யானை ஒறுத்தல் கோபித்தல் ஒரு ஒன்று ஒரு தண்டி. கணை குரல் ஒலி கனைத்தல் கணை அம்பு. கலை அறிவுப்பகுதி களைந்துவிடு கல்வி.
களை நீக்கு அழகு. கழை மூங்கில். கரத்தல் மறைத்தல் கரத்தல் வெளிப்படுத்துதல். கரி யானை அடுப்புக்கரி. கறி காய்கறி. கரை ஆற்றங்கரை கறை அழுக்கு. கலம் கப்பல் பாத்திரம் அளவு. களம் இடம் போர்க்களம். களை வேண்டாத பயிர் கழை மூங்கில். கலங்கு கலக்கமடைதல். கழங்கு மகளிர் விளையாட்டுப் பொருள். கணி சோதிடர் கணிதம். கனி பழம். கன்னி குமரி பருவப்பெண் இளம்பெண். கண்ணி அரும்பு பூமாலை. கணம் நேரம் கூட்டம். கனம் பளு சுமை. கன்னம் கண்ணன் கிருஷ்ணன். கண்ணன் கர்ணன். கலை வித்தை கலைந்து போதல். கலை முகத்தின் ஒளி வயல்களை எடுத்தல். கரை ஓரம் கறை அழுக்கு. களி துன்பம் களி மகிழ்ச்சி. கழி மிகுதி. கல் பாறை கள் மது. களை ஆண்மான் களை வேண்டாத பயிர் கழை மூங்கில். காளி பசுக்கூட்டம். காளி தெய்வம் கொற்றவை. காழி மலம். கான் காடு கான் பார். காளை காலைப்பொழுது காளை எருது. கானம் காடு கானம் பொன். கிளவி சொல் கிழவி முதுமையடைதல். கிளி பயம் கிளி பறவை. கிழி கிழித்தல். குளம்பு விலங்கு உறுப்பு. குழம்பு மோர்க்குழம்பு. குரைத்தல் நாய் குரைத்தல். குறைத்தல் சுருக்குதல். குரங்கு வானர வானரம். குரங்கு தொடை. குறவர் பெரியோர். குறவர் ஒரு சாதியர். குருகு நாரை. குறுகு நெருங்கு. குலம் சாதி குளம் நீர்நிலை. குனி வளை. குணி குணத்தை உடையது. கூலி சம்பளம். கூலி பேய். கூரை வீட்டி வீட்டுக்கூரை. கூரை துணி. கூறிய சொல்லிய கூரிய கூர்மையான. கூரை வீட்டின் மேல் கூரை. கூரை புதிய. கொலை கொல்லுதல் கொலை பாட்டு.
கொள் கொணருதல் கொள் பெற்றுக்கொள். கொல் கொன்றுவிடு கொல் பெறு. கோல் ஊன்றுகோல். கோள் புறங்கூறல். கோறல் விரும்புதல் கோறல் சொல்லுதல். கோல் கம்பு. கோள் கோள் சொல்லல். சிறை மயிரை நீக்குதல். சிறை சிறைச்சாலை. சீரிய சிறந்த மேலான. சீரிய சினந்த கோபித்த. சூலை நோய் சூளை செங்கல் சூளை. சூல் கர்ப்பம் சூள் சபதம். சூழ் திட்டமிடு. செறித்தல் சீரமைதல். செறித்தல் திணித்தல். செறு போர் செறு வயல். சேறல் இணைதல். சேறல் செல்லுதல். சொரிய சிந்த சொரிய சுரண்ட. சொறி பொழி சொறி தினவு சொறி சிரங்கு. சோனை விடாமழை. சோனை ஒரு மலை. தன்மை இயல்பு. தன்மை குளிர்ச்சி. தலை கட்டு. தழை இலை. தவலை பாத்திரம். தவளை விலங்கு. தறி அணிந்துகொள். தறி வெட்டு நெசவு கருவி. தலை முதன்மை சிரசு. தலை கட்டுதல். தழை புல் இழை முதலியன. தனி அடங்கு குறை. தனி தனித்திருத்தல் தனிமையான. தாள் நாக்கு. தாள் பாதம். தாழ் பணிந்து போ தாழ்தல். தாலி கணவன் மனைவிக்கு கட்டுதல். தாளி ஒருவகை குழம்பு தாளித்தல். தாழி குடம் வாயகன்ற பண்டம். தின் தின்னு உண். தின் வலிய வலிமை. தினை தானியம். திணை சாதி நிலம் ஒழுக்கம். திண்ணை தீமை. திண்ணை வலிமை. திரை அலை. திறை கப்பம் வரி. துளை தராசு. துளை துவாரம். துறவு கிணறு. துறவு துறத்தல் சந்நியாசம். துணி வெறுப்பு. துணி ஆடை. துணை விரைவு. துணை உதவி. துறை பிரபு அறை. துறை நீர்நிலை இறங்குமிடம்.
தெரித்தல் தெரிவித்தல் தெரித்தல் சிதறுதல். தேநீர் டீ தேநீர் தேன் போன்ற இனிய நீர். தேற ஆராய்ந்து பார்க்க தேற தெளிய. தோல் சருமம் தோல் புயம். நலி வருந்து நலி நடுக்கம். நல்லார் நல்லவர் நல்லார் பகைவர். நரை வெண்மயிர் நறை தேன் வாசனை. நன்னூல் நமது நூல் நன்னூல் நல்ல நூல். நாணல் கஸ்தூரி நாணல் வெட்கம். நாண் யான் நாண் வெட்கம். நாணம் வெட்கம் நாணம் புனுகு. நாள் நான்கு நாள் கிழமை. நாண் கயிறு நாணம் நாண் தன்னைக் குறிக்கும் தன்மைப் பெயர். நிரை பசு மந்தை நிரை எடை. நிரை வரிசை நிரை நிறைத்து வைத்தல். நீலம் நீலநிறம் நீளம் நெடுமை. பணி வேலை தொழில் பனி குளிர். பறவை கடல் பறவை பறக்கும் பறவை. பசலை மகளிர் நிற வேறுபாடு. பசலை ஒரு கொடி. பரந்த பரவிய பரந்த பறவை பறந்த பறந்துவிட்ட. பரி குதிரை பறி பறித்துக் கொள்ளல். பண்ணி மனைவி பண்ணி செய்து. பண்ண சொல்ல பண்ண செய்ய. பணிக்க நடுங்க பணிக்க கட்டளையிட. பனை ஒரு மரம் பனை பருத்த. பாறை கடப்பாரை பாறை கல்பாறை. பால் உணவு பாழ் வறிய இடம். பால் பசும்பால் பால் தாழ்ப்பாள் பாழ் பாழாதல். பாணம் குடிபானம் பாணம் அம்பு பாணம் அம்பு. பிறை உறைமோர் பிறை இளஞ்சந்திரன். புகழ் நற்பெயர் புகல் கூறு. புறம் பக்கம் புறம் ஊர். புரவு காத்தல் புரவு புறா. புனை அலங்கரி புனை தெப்பம். புல் விலங்கு உணவு புல் பறவை. புலி விலங்கு புளி புளியமரம். பெரு பெரிய பெரு அடை. பேண் தலைப்பேண் பேண் காப்பாற்று. பொலி விலங்கு பொலி கொத்து. பொழி ஊற்று. பொறி நெல் பொறி. பொறி இயந்திரம் அடையாளம். பொறு போர்செய்ய. பொறு பொறுத்துக்கொள். பொறுப்பு மலை. பொறுப்பு கடமை. மணம் நல்ல வாசனை. மனம் உள்ளம். மறை மான். மறை தாமரை. மறை வேதம். மறித்தல் சாதல். மரித்தல் தழுவுதல். மரம் வீரம். மரம் தரு. மரம் விருட்சம். மறம் பாவம். மறி இறந்து போ. மறி தடு மான்குட்டி. மருகி மருமகள். மருகி மயங்கி. மண் அரசன். மண் பூமி. மனம் உள்ளம். மணம் நறுமணம் வாசனை. மனை வீடு. மணை உட்காரும் பலகை. மான் விலங்கினம். மான் பெருமை. முன்னாள் மூன்று நாள். முன்னாள் முற்காலம். முன்னூல் மூன்று நூல். முன்னூல் முதன் நூல். முந்நூறு மூன்று நூறு. முந்நூறு முன்பு நூறு. மூலை அறிவுக்குரிய இடம். மூலை முடுக்கு. முழை அகப்பை. வலி துன்பம் நோவு. வளி காற்று. வழி பாதை தடம். வலி வலிமை. வளி காற்று. வலை மீன்பிடி வலை. வளை பொந்து வளையல். வழை ஒருவகை மரம். வாழை ஒருவகை மரம். வருத்தல் துன்புறுத்தல். வருத்தல் காய்கறி வறுத்தல். வன்மை வலிமை. வன்மை கொடை. வாள் உறுப்பு. வாள் கருவி. வாழ் வாழ்தல். வாளை மீன்வகை. வாழை தாவரம். வாலை இளம்பெண். விலா எலும்பு. விழா மரவகை. விழா திருவிழா. விரல் கைவிரல். விறல் வெற்றி வலிமை. விலக்குதல் நீக்குதல். விளக்குதல் விளக்கமாக கூறல். விறகு கட்டை. விரகு தந்திரம். விளை விளைச்சல். விழை விருப்பம். வெல்லம் இனிப்புக்கட்டி. வெள்ளம் நீர் நீர்ப்பெருக்கு. வேலை பணி தொழில். வேளை பொழுது நேரம். வேல் ஆயுதம். வேல் மன்மதன். Thank you.